வணக்கம். ரஷ்யாவுக்குள்ளேயே புகுந்து அவங்களோட அணு ஆயுதம் தாங்குற குண்டுவீச்சு விமானங்களை உக்ரைன் எப்படி ட்ரோன் வச்சு தாக்கிச்சுன்னு பார்க்கலாம். இந்த தாக்குதல் காட்சிகள் உண்மையிலே கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்துச்சு. ரஷ்யாவோட Tu-95 ரக விமானங்கள் கிட்டத்தட்ட ஒரு $2 பில்லியன் மதிப்பு இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, ரொம்ப மலிவான ட்ரோன்களை வச்சு தாக்கி அழிச்சிட்டு தான் உக்ரைன் சொல்றாங்க. அதுவும் ரஷ்யாவோட உட்பகுதியில சைபீரியா பக்கத்துல வரைக்கும் இந்த தாக்குதல் நடந்திருக்குங்கிறது கொஞ்சம் நம்புறதுக்கே கஷ்டமா இருக்கு. அந்த நேரத்திலையும் அதுக்கப்புறமும் எடுத்த காட்சிகள்ல அந்த சேதம் தெரியுது.
இதுக்கு ஆபரேஷன் ஸ்பைடர்ஸ் வெப்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இது சும்மா திடீர்னு நடந்ததில்ல. 1.5 வருஷமா திட்டம் போட்டிருக்காங்க. ட்ரோன்களை ரஷ்யாவுக்குள்ள எப்படியோ கடத்தி கொண்டு போயிருக்காங்க. உள்ளூர் ஆட்களோட உதவி இருந்திருக்குன்னு தெரியுது. லாரிகள்ல ஏத்தி தாக்குதல் நடத்த வேண்டிய இடத்துக்கு பக்கத்துல கொண்டு போயிருக்காங்க.
அப்போ பார்டர்ல இருந்து ஏவப்படல.
இல்ல இல்ல, அங்கிருந்து தான் ஏவி தாக்கியிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு உள்ளே இருந்தே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். யோசிச்சு பாருங்க.
ஆனா ரஷ்யாவுக்குள்ள இவ்ளோ பெரிய நெட்வொர்க், இது சாத்தியமா? இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம மூலங்கள்ல ஏதாவது இருக்கா?
இது ஒரு பெரிய உளவு நடவடிக்கை மாதிரி தெரியுது. முழு விவரம் நமக்கு தெரியல. ஆனா தாக்குதல் நடந்த இடம் பாருங்க, எல்லைக்கு ரொம்ப தூரம் உள்ள. அப்படி பார்த்தா உள்ளூர் உதவி இல்லாம இது சாத்தியமே இல்ல. இது சாதாரண தாக்குதல் இல்ல.
இந்த ட்ரோன்களோட டெக்னாலஜி பத்தி அது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. இது சாதாரண ட்ரோன் கிடையாது, செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI வச்ச தற்கொலை ட்ரோன்கள்.
கரெக்ட்.
விமானத்தோட வீக்கான பாயிண்ட் எதுவோ, உதாரணமா அந்த இறக்கை பகுதி, அதை சரியா கண்டுபிடிச்சு கரெக்டா போய் தாக்குற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க.
ரஷ்யா ராணுவத்துக்கும் புட்டினோட தலைமைக்கும் இது ஒரு பெரிய ஷாக், அவமானமும் கூட.
பில்லியன் கணக்கான டாலர் நஷ்டம் வேற.
நிச்சயமா. அது மட்டும் இல்ல, ரஷ்யா சமூக ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா மக்கள் ரொம்ப கோவமா பேசினாங்க. உக்ரைன் மேல இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு புட்டினுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. இதுல அமெரிக்காவோட பங்கு இல்லைன்னு ரஷ்யா சொன்னாலும் ஒரு சந்தேகம் இருக்கு. இவ்ளோ துல்லியமா தாக்க சேட்டலைட் டேட்டா உதவி இல்லாம உக்ரைன் எப்படி செஞ்சிருக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஒரு நாட்டோட பாதுகாப்புக்கு வெளியிருந்து வர அச்சுறுத்தலை விட நாட்டுக்குள்ளேயே இருக்கிற துரோகிகள் இல்ல கடத்திட்டு வர்ற ஆயுதங்கள் அதை எவ்ளோ பெரிய ஆபத்துன்னு இத காட்டுது இல்லையா?
கண்டிப்பா. நம்ம மூலங்கள்ல கூட இந்தியால நடந்த சில சம்பவங்களை சொல்றாங்க. பணம் இல்ல காதல் வலையில சிக்கி பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததா சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்நாட்டு ஓட்டகள் நீங்க சொல்ற மாதிரி எந்த நாட்டுக்குமே ஒரு பெரிய சவால் தான்.
அப்போ இதோட பெரிய படிப்பினை என்னன்னு நினைக்கிறீங்க?
முக்கியமான விஷயம் இதுதான். ஒரு நாட்டுக்குள்ள ஆயுதங்களை கொண்டு வந்து அங்கேயே இருந்து தாக்க முடியும்னா, அப்போ S-400 மாதிரி ரொம்ப நவீன வான் பாதுகாப்பு சிஸ்டம் இருந்தா கூட அது பிரயோஜனம் இல்லாம போகலாம்.
ஏன்னா ட்ரோன் உள்ளிருந்து வருது,
அது எல்லையிலிருந்து வரல, நாட்டுக்குள்ளே இருந்தே ஏவப்படுது. இது ரஷ்யாவுக்கு மட்டும் பாடம் இல்ல, இந்தியா உட்பட எல்லா நாடுகளும் ரொம்ப தீவிரமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
போரோட தன்மை, அதோட வழிகள் எல்லாம் ரொம்ப வேகமா மாறிட்டு இருக்கு. மலிவான டெக்னாலஜி, கொஞ்சம் புத்திசாலித்தனமான உத்தி, அது கூடவே உள்நாட்டு பாதுகாப்புல இருக்கிற சின்ன சின்ன ஓட்டைகள், இதெல்லாம் சேர்ந்தா எவ்வளவு பெரிய நாடா இருந்தாலும் அதோட பாதுகாப்பை கேள்விக்குறியாக்க முடியும்.
இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது பாருங்க. இந்த ஆபரேஷன் Spider's Web மாதிரி ஒரு நாட்டுக்குள்ள இவ்வளவு சிக்கலான ஒரு நெட்வொர்க்கை உருவாக்கி அதை கரெக்டான நேரத்துல செயல்படுத்த முடியுதுன்னா,